அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை ஒருவன் உள்வாங்கி அதன்படி நடக்க வேண்டும். அப்படி அவன் செய்யவில்லை என்றால் அவன் தனக்குத்தானே துன்பத்தை தேடிக்கொள்கின்றான் என்று சொன்னார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது அறிவாளிகள் கற்றறிந்த அறிவுடையோர் தான் கற்ற நல்ல கருத்துக்களை சொல்லுகிற பொழுது அதை கேட்டு அறிவு பெற வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அல்லது தானாகவே அதை தெரிந்து கொள்ள வேண்டும். தன் முயற்சியினாலேயே நல்ல கருத்துக்களை தெரிந்து கொள்ள வேண்டும், படித்து தெரிந்து கொள்ள வேண்டும், நல்ல நூல்களை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் இல்லைன்னா அவன் உயிர் போற அளவுக்கும் அவன் சாகிற வரைக்கும் இந்த உலகத்துக்கு ஒரு நோய். அறிவில்லாதவன் இந்த உலகை பிடித்த நோய் என்றார் வள்ளுவர். என்ன அருமையா சொல்றாரு பாருங்க. இந்த குறள் என்ன சொல்றாரு? அறிவில்லாதவன் அவன் உயிர் போற அளவுக்கு இந்த உலகத்தை பிடித்த ஒரு நோய். அவன் செத்தாதாண்டா அந்த நோய் போகுன்றார். அது எதனுடைய நோய்? உலகத்துக்கே நோய். யாரு? அறிவில்லாதவன். அறிவுடையவன் உலகத்துக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம்னு சொல்லலாம், நல்ல நலம் அறிவுடையவன் இருப்பது. அறிவில்லாத உலகத்தை பிடித்த ஒரு நோய், அவன் செத்தாதான் அந்த நோய் போகும். என்ன என்ன அழகா சொல்றார் பாருங்க வள்ளுவர். ஏவவும் செய்யான். ஏவவும் ஏவவும் என்றால் பிறர் சொல்லக்கூடிய, அறிஞர்கள் சொல்லக்கூடிய நல்ல கருத்துக்களை உள்வாங்கி அதை கடைபிடிக்க வேண்டும். செய்கலான், அதை செய்யவில்லை என்றால் தான் தேரான், தானா தானேயாவது முயன்று நல்ல நூல்களை கற்று அறிவினை பெற வேண்டும். அதுவும் செய்ய செய்கலாம். அதுவும் செய்யவில்லை என்றாலும் அவ்வுயிர் போம் அளவும், அந்த உயிரானது அவனை விட்டு நீங்குகிற வரையும், அதாவது அவன் சாகிற வரையும் இந்த உலகத்துக்கு ஒரு நோயாக இருப்பான் அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போம்பளவும் ஓர் நோய். ஓர் நோய் என்றால் ஒரு நோய், இந்த உலகத்தை பிடித்த ஒரு நோயின்னு சொல்கிறார் வள்ளுவர். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா?
The fool will not do what is good when advised, nor find out for himself what is desirable. Such a soul is a disease to earth till it departs. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.